அன்பு இறைமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் அன்னையின் தோற்றம் போலந்து நாட்டில் உள்ள கிட்ஸ்வர்ட் எனும் கிராமத்தில் 1877ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை நிகழ்ந்துள்ளது. ஜூன் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை மாலை ஜஸ்டினா என்ற சிறுமி தன்னுடைய முதல் திருவிருந்திற்காக முன் தயாரிப்பு மறைக்கல்வி வகுப்புகளை முடித்துவிட்டு அவளுடைய தாயாருடன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். மாலை வேளை ஆலய மணிகள் ஒலித்தன. அப்போது அன்னை மரியாளை இரண்டு வாடிய மரங்களுக்கு நடுவே கவனித்தாள். அன்னை மரியாளுக்கு நீண்ட முடிகள் இருப்பதையும் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற உடையுடன் பரலோகத்திலிருந்து குழந்தை இயேசு இறங்கி வருவதையும் கண்டாள். பரிசுத்த அன்னையின் இடது பக்கத்தில் குழந்தை இயேசு இருப்பதையும் அவர்கள் இருவரும் பரலோகம் செல்வதையும் கண்டாள். மறுநாள் வியாழக்கிழமை அன்று ஜஸ்டினா மற்றும் பார்பரா இருவருக்கும் அன்னை மரியாள் காட்சி அளிக்கிறாள். இந்த முறை அன்னை மரியாள் ஆலயத்திற்கு அருகே உள்ள வாடிய பனைமரத்தில் மேலே சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போலவும் அன்னையின் கைகளில் குழந்தை இயேசுவும் தூதர்கள் அவர்களை சூழ்ந்து இருப்பதை போலவும் குழந்தை இயேசுவின் கைகளில் வட்ட வடிவில் ஒரு பந்து இருப்பதையும் அதன் மேல் ஒரு சிலுவை இருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அதற்கு பின்னர் வானதூதர்கள் அன்னை மரியாளுக்கு முடிசூடுவதையும் கண்டார்கள். பின்னர் அதே வாரத்தில் சனிக்கிழமை அன்று அன்னை அவர்களுக்கு தோன்றியதாகவும் ஜஸ்டினா அன்னையை நோக்கி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அன்னை மரியாள், என்னுடைய தேவை நீங்கள் அனைவரும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று கூறினார். 1877ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி அந்த பங்கை சேர்ந்த முதல் திருமுழுக்கு பெற்ற குழந்தைகள் ஒன்று கூடி அந்த பனைமரத்தில் ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருந்த போது ஜஸ்டினா அன்னையினிடம் நீங்கள் யார் என்று கேட்டாள். அதற்கு அன்னை, நானே மிகவும் புனிதமான கன்னிமரியாள், மாசற்ற முறையில் கருத்தரித்தேன் என்று கூறினார். பின்னர் ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்னை மரியாள் அந்த சிறுமிகளுக்கு தோன்றிய போது, அவர்களில் யாரேனும் பொய் சத்தியம் செய்தால் என்ன அர்த்தம் என்ற கேள்விக்கு அன்னை மரியாள் பதில் அளித்தார்.
அப்படிப்பட்ட நபர் சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியற்றவர்கள். அவர்கள் அனைவரும் சாத்தானால் அதை செய்ய தூண்டப்படுகிறார்கள்
என்று கூறினார். 1877ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அன்று தோன்றிய அன்னையினிடம் அனாதையான திருச்சபை விரைவில் குருக்களை பெறுமா என்ற கேள்விக்கு,
மக்கள் ஆர்வத்துடன் ஜெபித்தால் அந்த நேரத்தில் தேவாலயங்கள் துன்புறுத்தப்படாது, அனாதை திருச்சபைகள் குருக்களை பெறும்
என்று அன்னை மரியாள் கூறினார். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்று மாலை சுமார் 7 மணி அளவில் தோன்றிய அன்னை தண்ணீரை ஆசிர்வதித்து,
இப்போது நோய்வாய்ப்பட்டவர்கள் தாங்கள் குணமடைய இந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம்
என்று கூறினாள். கடைசியாக செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சுமார் 5 மணி அளவில் தோன்றிய அன்னை மரியாள் அங்கிருந்த சிற்றாலயத்தில் தனது உருவத்தை ஆசிர்வதித்தாள். அங்கிருந்த அனைவரும் அன்னையின் ஆசிரை பெற்றனர். முடிவில் அன்னை அவர்களிடம்,
ஜெபமாலையை வைராக்கியத்துடன் ஜெபியுங்கள்
என்று கூறினாள். இந்த நிகழ்விற்கு பிறகு 1967ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி போலந்து நாட்டின் முதன்மையான கர்தினால் ஸ்டீஃபன் விசின்ஸ்கி அன்னையின் ஓவியத்திற்கு முடிசூட்டினார். பின்பு 1970ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாப்பரசர் ஆறாம் பவுல் அவர்களால் இந்த ஆலயம் அங்கீகரிக்கப்பட்டு சின்ன திருத்தலமாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் 1977ஆம் ஆண்டு பரிசுத்த அன்னையின் இந்த தோற்றங்கள் முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டது.
இந்த வீடியோவில் எங்களுடன் பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அன்னை மரியே வாழ்க.